75 வயது. ராமன் தாத்தா தன் பெரிய வீட்டின் வராண்டாவில் தனியாக அமர்ந்திருந்தார். அவர் முன் வங்கி பாஸ்புத்தகங்கள், சொத்து பத்திரங்கள், கணக்கு கோப்புகள் எல்லாமே இருந்தது. ஆனா அந்த வீட்டில் ஒரு மனித சத்தம் கூட இல்லை. அமைதி. அதைவிட வலி நிறைந்த அமைதி. ராமன் தாத்தா இப்படி தனியாக இருப்பார் என்று அவரே நினைத்ததில்லை. இளம் வயதில் அவர் ஒரு சாதாரண மனிதன். பெரிய கனவுகள் எதுவும் இல்லை. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் அவருக்குள் ஆழமாக பதிந்திருந்தது. பணம்தான் வாழ்க்கை. பணம் இருந்தா எல்லாம் கிடைக்கும். மதிப்பு கிடைக்கும். பாதுகாப்பு கிடைக்கும். இந்த எண்ணம்தான் அவரை இரவு பகலில்லாமல் உழைக்க வைத்தது. வேலை, வேலை, வேலை. வாழ்க்கை அவர் கணக்கில் ஒரு நாளைத்து தள்ளப்பட்டது. அவருடைய மனைவி அடிக்கடி சொல்வாள், பணம் முக்கியம்தான், ஆனா நீயும் முக்கியம். ராமன் தாத்தா சிரித்துக்கொண்டே பதில் சொல்வார், இப்ப கொஞ்சம் பொறுத்துக்கோ, பிறகு நம்ம நல்லா வாழலாம். அந்த பிறகு அவள் வாழ்க்கையில் ஒருபோதும் வரவில்லை. குழந்தைகள் சின்னவங்க இருந்தபோது அவர்களை தூக்கி விளையாட ஆசைப்பட்டார். ஆனா அந்த ஆசையை விட அவருக்கு முக்கியமா இருந்தது ஒரு மீட்டிங், ஒரு டீல், ஒரு லாபம். அப்பா என்று குழந்தைகள் அழைத்தால் அப்புறம் என்று சொல்லி தள்ளினார். காலம் ஓடியது. குழந்தைகள் வளர்ந்தார்கள். அவர்கள் வாழ்க்கையில் அப்பா ஒரு மனிதனாக இல்லை. அவர் ஒரு செலவு கணக்கு, ஒரு ஏடிஎம், ஒரு பொறுப்பு. அன்பு பேச யாருக்கும் பழக்கமில்லை. மனைவி மட்டும் எதுவும் சொல்லாமல் அவருக்காக காத்திருந்தாள். ஒவ்வொரு இரவும் வாசல் கதவை பார்த்து, ஒவ்வொரு பண்டிகையும் இந்த தடவையாவது வருவாரா என்று நினைத்து. ஒரு நாள் அவளுக்கு காத்திருப்பதற்கே சக்தி இல்லாமல் போனது. அவள் இறந்த செய்தி அவருக்கு அலுவலகத்தில்தான் வந்தது. அன்று கூட அவர் சொன்ன முதல் வார்த்தை, இன்னைக்கு மீட்டிங் இருக்கு. அந்த வார்த்தை அவர் வாழ்க்கையின் மிகப்பெரிய தவறு. இப்போது 75 வயதில் அதே வீட்டில் ராமன் தாத்தா மட்டும். காலை எழுந்தா யாரும் காஃபி குடிங்கன்னு சொல்லல. இரவு தூங்கும்போது யாரும் சாப்பிட்டீங்களான்னு கேக்கல. பணம் இருந்தது, ஆனா பேச ஒரு மனிதனும் இல்லை. ஒரு நாள் அவர் பழைய அலமாரியை திறந்தார். ஒரு குடும்ப புகைப்படம். அதில் சின்ன குழந்தைகள், புன்னகைக்கும் மனைவி. அவர் மட்டும் புகைப்படத்தின் ஓரத்தில் அரைகுறை புன்னகையுடன். அப்போ நான் எங்கே இருந்தேன் என்று அவர் தனக்கே கேட்டார்.
கண்ணீர் அவர் கைகளிலிருந்த பணத்தின் மேல் விழுந்தது. அவர் மெதுவாக சொன்னார், எல்லாத்தையும் சம்பாதிச்சேன். ஆனா வாழ்க்கைய வாழ மறந்துட்டேன். அந்த பணம் முதல் தடவையாக அவருக்கு பாரமாக தெரிந்தது. அந்த நாளில் ஒரு முடிவெடுத்தார். மீதமுள்ள நாட்களில் பணம் எண்ண வேண்டாம், மனிதர்களை எண்ண வேண்டும். பல வருடங்களுக்குப் பிறகு அவர் தன் குழந்தைகளுக்கு ஃபோன் செய்தார். அந்த ஃபோனின் மறுபுறம் ஒரு தயக்கமான குரல், அப்பா என்று. அந்த ஒரு வார்த்தை அவருக்கு கோடி ரூபாயை விட அதிக மதிப்பானது. கதை ஒரே விஷயத்தை சொல்லுது. பணம் வாழ்க்கையின் ஒரு பகுதி. ஆனா வாழ்க்கையே இல்லை. நேரம் இருக்கும்போதே வாழ கற்றுக்கோங்க.